நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில போங்க, இந்த வழியில போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்ல இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த அஞ்சு கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த அஞ்சு கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக சித்த புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுல நான்கு கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தல தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி பிறக்கிறது? அடடா அடடா, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தான் பிறந்திருக்கு. ஆமாப்பா சார், சும்மாப்பா சார், இப்பதான் நான் கேட்டு வரேன். போன ராசி நான் தான் சார் கேட்டேன் காலையில. நீங்க எல்லா ராசிக்கும் இதை தான் சார் சொல்றீங்க. இங்க பாருங்க, நான் இப்பவும் சொல்லிட்டேன், நான் வந்தாலே ஸ்வீட் பாக்ஸ் வந்த மாதிரி உங்களுக்கு ஆன்மீக உண்மைகளை என்னைக்கு நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களோ ஸ்வீட் பாக்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வந்துருச்சு, எடுத்துக்கோங்க லட்டு. நாளைக்கு ஜாங்கிரி டெய்லி சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. நல்லா இருக்கிறப்ப நல்லா இருக்குன்னு சொல்றோம். இல்லை ஒரு பத்து நாள் உடம்பு சரியில்லைன்னா போய் ஊசி போட்டு வான்னு சொல்ல போறோம். அவ்வளவுதான், சிம்பிள் சார், அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கு நேரம், அதை மட்டும் பாருங்க. சில பேர் கேட்பான், குருஜி என்னுடைய அறுபத்தி ஐந்தாவது வருடத்துல எனக்கு என்ன நடக்கும்? நான் கேட்பேன், தம்பி இப்போ உங்களுக்கு என்ன வயசாகுது? இருபத்தி நாலு. ஏன் நாற்பது வருஷம் ஜாதகமே பார்க்க மாட்டீங்களா? அப்படி இல்லை குருஜி, என்னுடைய அறுபத்தி ஐந்தாவது வருடத்துல என்ன நடக்கும்னு இப்பயே தெரிஞ்சுக்கிட்டா, இப்பயே தெரிஞ்சுக்கிட்டா மென்டல் ஆயிரும் மேன். இப்பயே தெரிஞ்சுக்கிட்டா அடுத்து என்ன நடக்குன்னு இப்பயே தெரிஞ்சுக்க கூடாது. இப்போதைக்கு ஒரு ஒரு வா உங்களுக்கு தான் கைட் பண்ண நாங்க இருக்கமே. வாரம் ஒரு தடவை உங்களுக்கு சொல்ல போறோம், மாதம் ஒரு தடவை சொல்ல போறோம், நல்ல போற நடக்க போற நல்லது கெட்டது எல்லாம் சொல்ல போறோம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க மற்ற எதுவும் ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்களா கற்பனை பண்ணி இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு சனி வந்துருச்சுன்னா வந்துருச்சுன்னா வரதான் போறான், அது நடக்கும்போது பாத்துக்கலாம். சரி, நான் புரிஞ்சுக்கோங்க. அப்போ பத்தாம் வீட்டிலே சுக்கிரனும் ராகுவும் சனியும் புதனும் இத்தனை பேர் இருக்காங்க. பா பா ரெண்டாம் வீட்டிலே செவ்வா, செவ்வா ரெண்டாம் வீட்டுல இருக்கார். பன்னிரெண்டாம் வீட்டிலே குரு, பதினோராம் வீட்டிலே சூரியன். இங்க நிக்குது பாயிண்ட். பதினோராம் வீட்டிலே சூரியன், உச்சம் பெற்ற சூரியன், மூன்று கூடிய உச்சம் பெற்ற சூரியன். எல்லாரும் இதை ப்ராப்ளம் பாங்க, மூன்று கூடிய உச்சம் பெற்ற பதினொன்னு வந்துட்டான். ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும் மாமனாருக்கு நமக்கும். என்ன மாப்பிளாங்க சத்தம் பேசிக்கிட்டே மாமா, நமக்கு என்னமோ நமக்கு என்னமோ புதுசு மாதிரி. நம்ம ஒய்ஃப் கிட்டே அப்படிதான் பே என்னம்மா இவங்க தான் ஒய்ஃபு, வணக்கம் வணக்கம், இப்படிதான் நம்ம பொழப்பே போகுது. அதே மாதிரி மாமனார்ட்ட வணக்கம், உட்காருங்க உட்காருங்க, சாப்பிட்டீங்களா, வணக்கம், நான் வேலை கிளம்புறேன். ப்ராப்ளமே இல்லை, அவ்வளோதான். ப்ராப்ளமே எங்கே வருதுன்னா நம்ம மாமனார் வரும்போது ஆ வாங்க அப்படிங்கிறது. இந்த குட் மார்னிங் சொல்கிறாங்க லூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சில பேர் மட்டும்தான் சார் வாய் நிறைய குட் மார்னிங்மா, குட் மார்னிங் குட் மார்னிங். சில பேர் குட் மார்னிங் சொல்லி பாருங்க, இவர் பெரிய விஜய், இவர் கேட்கல அப்படிங்கிற மாதிரி good morning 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 morning. ரே அது குட் மார்னிங்டா, நீயும் பதில் குட் மார்னிங் தான் சொல்லணும். குட்டை கட் பண்ணிட்டு ஒரு மார்னிங் மட்டும் சொல்லுவார். ஏன்னா இவர் அதிகாரி. எத்தனை விதமான லூஸ் இந்த உலகத்துல இருக்கு. மூன்று கூடையவன் பதினொன்னாம் வீட்டு வாய் திறந்து குட் மார்னிங். நிறைய பேர் குட் மார்னிங் சொல்லும்போது நான் வாக்கிங் போவேன் சார் காலையில, போரூர் கார்டன் ஃபேஸ் டூல நான் வாக்கிங் போவேன். ஏற்ற மாதிரி வருவாங்க, சார் குட் மார்னிங் அப்படிமே. அவர் உடனே என்ன அப்படி மேலுங்கன்னு பார்த்துட்டு ஏதோ மனசேரில் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு போறாரு அவரு. நான் யோசிக்கிறேன், நம்ம கரெக்டாக தானே பேசணும், குட் மார்னிங் சொன்னா ஏன் அதிர்ச்சி ஆகிறானுங்க?
ஆமா, நீங்க என்ன யாருன்னே தெரியாது, எது குட் மார்னிங் சொல்றீங்க? எது குட் மார்னிங் சொல்றீங்களா? யார் வேணா யாருக்கு வேணா சொல்லலாம் மேன், நம்ம ஒன்றும் வளரல. ஸோ அப்போ மூணு குடையவன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும்போது மாமனோட நம்ம போடுற சண்டை எல்லாமே தண்டகர்மாந்திர சண்டை தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, what is maturity sir? What is maturity is nothing but இது வரைக்கும் நம்ம புடுங்கின அணி இல்லாமே தேவையில்லாத அணி தான் அப்படின்னு நம்ம என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ that is maturity. நான் நிறைய தம்பிகள்கிட்ட கேட்பேன், இது வரைக்கும் எந்த கம்பெனியில் வேலை பார்த்தீங்க? இந்த கம்பெனியில் வேலை பார்த்தாங்க பார்த்தேன். இது வரைக்கும் ஏதாவது எல்லாமே தேவையில்லாத அணி தான். Very good. என்னைக்கு தேவையில்லாத அணி நீ புரிஞ்சுக்கிட்டியோ இனிமே உன் லைஃப் நல்லா இருக்கும். இப்போ பத்திலே சனி வந்து விட்டார், வெகு பிரபல யோகத்தை தருகிறார். உங்களுக்கு தலைவர் போஸ்டிங் கொடுக்க போறாங்க. என்ன இயக்கத்துக்கு வந்து பத்து நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள தலைவர்ன்றீங்க. அடி வாங்குறதுக்கு ஆள் இல்லை சார், அதனாலதான். இதுக்கு முன்னாடி ஒரு தலைவர் இருந்தார், கேஸ் வாங்கிட்டு உள்ள போயிட்டாரு. இப்ப தலைவர் இல்லை, நீங்க தலைவர் பதவி எடுத்துக்கங்க. என்னடா ஓப்பனிங்க முரட்டுத்தனமா கொடுக்குறீங்க. பத்தாம் வீட்டில் சனி பகவான் வந்தால் பிரபலம் ஆயிடுவீங்க சார். சில பேர் எதுக்கு பிரபலம் ஆகிறான்னே தெரியாது. எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன். விவேக்குடைய பெரிய ரீச் ஆன டைலாக் அது. அவர் நூறு காமெடி பண்ணியிருக்காரு, அது ரீச் ஆகிறதுக்கு பதிலா இது ரீச் ஆயிருச்சு. அவர் நேரம். சில சில விஷயங்கள் எது ரீச் ஆகும்னே தெரியாது. அந்த மாதிரி பத்துல சனி பகவான் வரும்பொழுது உங்களுடைய கம்பெனி பிராண்டிங் லோகோ இருக்கு இல்லையா, அதை மக்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்துங்க. எதிரின்னு சொல்லாதீங்க, தூரத்து நண்பன்னு சொல்லுங்க. கெட்ட நேரம்னு சொல்லாதீங்க, பக்கத்து நல்ல நேரம்னு சொல்லுங்க. சார் முதல்ல பாசிட்டிவா திங்க் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மரணத்தின் எல்லை வரை சென்று வந்தேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னுடைய ஒரே பாசிட்டிவ் ஆட்டிடியூட் என்னை மாற்றியது. இதை பெருமையுடன் நான் சொல்லுகிறேன். உலகத்தில் எல்லோரையும் மகிழ்ச்சியுடன் பாருங்கள். பத்தாம் வீட்டுல சனி வந்துட்டார், உங்க பிராண்டிங் ஆக போறீங்க. உங்க கம்பெனி சில பேர் அவன் பர்த்டேவே அவனே கொண்டாட மாட்டேங்கிறான். என்ன சார் நம்ம பர்த்டேலாம் நம்மளாம் போய் கொண்டாடிக்கிட்டு, யோ உன் பர்த்டே நீயே மதிக்கிறேன்னா மத்தவன் எப்படியா மதிப்பான்? உங்க கம்பெனி பேர், நான் கூட ஒரு முட்டாய் கடை வச்சிருக்கேன் சார். முட்டாய் கடைன்னு சொல்லாதீங்க. உங்க கம்பெனி ஒரு பேர் இல்ல, ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அப்படி சொல்லுங்க. ஐயோ அவர் ஏதோ கோச்சிக்கு போறாரு. சரி ராமா ஸ்வீட்ஸ், ஏதோ ஒரு கம்பெனி பேர் வச்சிருப்பீங்கல்ல, அது பெருமையா சொல்லுங்க. ஏன் வெக்கப்படுறீங்க? உங்க கம்பெனி தானே. நீங்களே உங்க கம்பெனி பேரை சொல்ல வெக்கப்பட்டா மத்தவன் எப்படி சார் வெக்கப்படுவான்? உங்க கம்பெனி முதல்ல மதிங்க. பத்துல சனி வந்துட்டார், சுக்கிரன் இருக்கார், ராகு இருக்கார். தொழில பிரமாதமா காலைல ஆறு மணிக்கு பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணோம், பஜ்ஜி வேணும் பண்ண வேணும்னு ஒரே பிஸி. பிஸியா இருங்க எப்பயும். பிஸியா இருக்கிறது தான் பெருமை. யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி, நான் மாப்பிள்ள சொல்லு, இல்லை சும்மா தான் ஃபோன் பண்ணேன். சும்மா தான் ஃபோன் பண்ணியா? இல்லடா நீ சும்மா தான் இருப்பங்கிறதுக்கு தான் சும்மா ஃபோன் பண்ணேன், காலைல என்னடா பண்ணிட்டு இருக்க? யாராவது உங்களை சும்மா இருப்பேன்னு நினைச்சு ஃபோன் பண்ணா அது உங்க சுயமரியாதைக்கு அசிங்கன்னு இன்னிலேருந்து நினைங்க. அந்த ஃபோன் எடுக்காதீங்க. என்ன டேய் நான் சும்மா தான் இருப்பேன்னு எப்படிடா நீ சொன்ன? இல்லடா உனக்கு வேலை கிடைச்சிருச்சாடா? அது போன மாசம் வேலை கிடைக்காம இருந்துச்சு, அப்படியே இருந்துடா நானு.
ஸோ ஒர்க்கை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ரொம்ப சூப்பரான டைமு. மூணு கூடையன் பதினொன்றில் வந்திருக்கேன். மாமனார் கூட மட்டும் கொஞ்சம் போக்குவரத்தா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மற்றபடி பிரமாதமாக இருக்க போறீங்க. பிராண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுத்து, அவ்வளோதான். அடுத்த ரெண்டரை வருஷம் நான் தான்டா, இனிமேல் இனிமேல் நீங்கள் தான். கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், இப்போ நான் சொன்னேன்ல, அப்படி சொல்லணும். உங்கள் கம்பெனிக்கு ஒரு பேர் இருக்கு, அது பெருமையாக சொல்லணும். அது ஏன்னா அது உங்கள் கம்பெனி. யாரை வேணா கூப்பிட்டு கேளுங்க, ஆன்மீக உண்மைகள், ஆன்மீக உண்மைகள் அப்படி சொல்லணும். ஆன்மீக உண்மைகள் அப்படின்னு சொன்னா பார்ப்பீங்களா? நல்லா உங்க கம்பெனி நீங்க முதல்ல மதிங்க சார், அப்பதான் மத்தவங்க மதிப்பா. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.